இந்த ஆண் ராசி என்கிற பாசிட்டிவ் ராசியில பிறந்தவங்களுக்கு எதையும் தைரியமா சொல்லக்கூடிய, தைரியமா செய்யக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்றீங்க. அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷைனஸும் ஃபியரும் இருக்காதா? கூச்சமும் பயமும் இருக்காதா? ஷையா ஃபீல் பண்ண மாட்டாங்களா? ஒரு நிறைய பேர் இருக்க கூட்டத்துல பேசணும். அப்ப கேக்குறாங்க, ஏதாவது பயமா இருக்கா உனக்கு, இல்ல பயம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப இந்த ஆண் ராசி பாசிட்டிவ் ராசி என்ன சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுறேன், யாராவது உன்னை கேலி பண்ணிட்டேன், யார் கேலி பண்ண எனக்கு என்ன, எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறேன், கேலியே பண்ணாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேச தெரிஞ்சவங்க தான் அப்ப பேசணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆண் ராசி பாசிட்டிவ் ராசியில பிறந்தவங்களோட குணம். அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு கூச்சமோ ஒரு பயமோ வரவே வராது. கூச்சமும் பயமும் வர்றது வந்து பெண் ராசிக்கு தான். எவ்வளவு திறமை இருந்தாலும் அந்த கூச்சமாவும் கொஞ்சம் பயந்து தான் செயல்படுவாங்க. ஆனா ஆண் ராசி வந்து திறமை குறைவா இருந்தாலும் இவங்க அந்த கூச்சம் இல்லாத தன்மையில பயம் இல்லாத தன்மையில அடிச்சு நோத்திட்டு வருவாங்க.